Welcome to Vala Matta. நம்ம எபிசோடில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது படம் எப்படி இருக்குது. சங்கர் சார் இயக்கி உலகநாயகன் கமலஹாசன் நடித்த இந்தியன் டூ. இந்த படத்தில் நடிச்சிருக்கிற கேரக்டர்லாம் நல்லா நடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு அவங்களுக்கு கொடுத்த கேரக்டரை நல்லபடியாக நடிச்சிருக்காங்க. அந்த படத்தில் இருக்கிற அனிமேஷன் செம்மையாக இருந்துச்சு. விஎஃப்எக்ஸ்லாம் ஓரளவு நல்லா இருந்துச்சு. ஃபைட் ஒர்க்கு சூப்பராக இருந்துச்சு. ஏஆர் ரகுமான் பீஜம் சில இடத்துல வரும், அதெல்லாம் செம்மையாக இருந்துச்சு. பாட்டெலாம் நல்லா இருந்துச்சு. பேக்ரவுண்டு மியூசிக் மட்டும் கம்மியாக இருந்த மாதிரி ஃபீலு. இந்தியன் ஒன்று மாதிரி இந்தியன் டூ இல்லை. சேனாபதிங்கிற கேரக்டரு இந்தியன் ஒன்றில் நல்லா பிரம்மாண்டமாக நல்லாயிருக்கும். இந்தியன் டூவில் கொஞ்சம் மொக்கையாக ஆக்கின மாதிரி ஃபீலு. இந்தியன் த்ரீயோட கிளிப்ஸு மட்டும் படத்தோட எண்டிங்கில் கொடுத்துருக்காங்க. அந்த சீன்லாம் பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. இந்த படம் பார்க்கும்போது எனக்கு நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வாழை மட்டை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.